ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அன்னை உன்னை காண வரும்பொழுதெல்லாம் அவசரப்பட்டு நீ தள்ளிவிடக்கூடாது. ஏனென்றால் தேடி வருவது இது மூன்றாவது முறை அல்லவா? இந்த முறையும் நீ என்னை தள்ளி விட்டு விடுவாய் ஆனால், அல்லது என்னை தவற விட்டாய் ஆனால், நிச்சயமாக நான் இனிமேல் ஒருபோதும் உன்னை தேடி வரமாட்டேன். என் குழந்தையே, அம்மா இப்படி சொன்னவுடன் உன் மனதிற்குள் நிச்சயமாக பயம் வந்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, அம்மா சொல்வது உண்மைதான். ஏனென்றால் நான் ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி வரும்பொழுது ஏதோ ஒரு விஷயத்தை நான் உன்னிடம் சொல்ல முயற்சிக்கின்றேன் என்று நீ புரிந்து கொள்ளாமல் சென்று விடுகின்றாய். நம் தாயானவள் நம் கண்களில் அடிக்கடி படுகிறாளே, நம் வராகி அம்மா நம்மை காண வருகிறாளே, அப்படியென்றால் நிச்சயமாக அவள் மனதிற்குள் ஏதோ ஒன்றை நமக்கு சொல்ல முயற்சிக்கிறாள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ அதை புரிந்து கொள்ளாமல் உன் தாயானவள் என்னை நீ தவறாக நினைத்து நம்மை அடிக்கடி காண வருகின்றாள், இவள் சொல்வது எதுவும் நம் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்று நினைத்து நீ என்னை அவசரப்பட்டு தள்ளி விடுகின்றாய். என் குழந்தையே, நான் சொல்கின்ற வாக்கு ஒவ்வொன்றுமே நடக்கவில்லை என்பதுதான் உனக்கு பெரிதாக தோன்றுகிறது. ஆனால் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்களை எல்லாம் நீ உணராமல் இருக்கின்றாய். எத்தனை விஷயங்களை இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுத்திருக்கின்றேன், எத்தனை மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றேன் என்பதை நீ மறந்து போய் நிற்கின்றாய். இப்பொழுது இந்த நேரத்தில் உனக்கு என்ன கஷ்டம் இருக்கின்றதோ அதை பற்றி மட்டுமே நீ சிந்திக்கின்றாய். நேற்று நடந்த பிரச்சனைகள், அதற்கு முந்தைய நாள் நடந்த பிரச்சனைகள் எல்லாம் எப்படி தீர்ந்தது என்பதை பற்றி நீ ஒரு நிமிடம் கூட சிந்திப்பது கிடையாது. என் தங்கமே, ஒன்றை நன்றாக புரிந்துகொள். உன்னை வாழ வைப்பது தெய்வம் என்பதையும், நீ வாழக்கூடாது என நினைப்பவன் மனிதனாக இருக்கக்கூடியவன். உன்னை வீழ வைக்கக்கூடியது உன்னுடைய துரோகியாக மட்டுமே இருக்க முடியும். உன்னை தூக்கிவிட ஒரு ஜீவன் இந்த உலகத்தில் இருக்கிறது என்றால் அது உன் வராகி அம்மா நான் மட்டுமே என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நல்ல நட்பு என்பது வாழ்க்கையில் கிடைப்பது மிகவும் அரிதான விஷயமாக மாறிவிட்டது அல்லவா? நட்புக்கு உண்மையான உதாரணம் என்பது எதில் இருக்கிறது தெரியுமா? நட்புக்கு முதல் எழுத்தான நா என்பது நண்பனாக இருக்கக்கூடியவன் நல்லதை மட்டுமே எடுத்து சொல்ல வேண்டும் என்பதை குறிக்கிறது. அதுபோல இட் என்கின்ற இரண்டாவது எழுத்து விட்டு கொடுத்து இருப்பது. என்ன கஷ்டம் இருந்தாலும் ஒருவருக்கொருவர் எங்கேயும் இக்கட்டான நிலையில் இருந்தாலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதை தான் அந்த எழுத்து குறிக்கிறது. அதுபோல பூ என்கின்ற கடைசி எழுத்தானது புரிந்து கொண்டு நடப்பது, ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நடக்க வேண்டும் என்பதை தான் அந்த எழுத்து குறிக்கிறது.
என் தங்கமே, அதாவது நல்லதை சொல்லி நல்லதை நல்ல நேரத்தில் விட்டு கொடுத்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இறுதி வரை எந்த ஒரு நட்பு தொடர்கின்றதோ அது மட்டுமே நல்ல நட்பாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. என் தங்கமே, இப்படி ஒரு நட்பானது உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக அந்த நட்பை நீ ஒருபோதும் இழந்துவிடக் கூடாது. இந்த வராகி உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறேன் என்றால் என்னை நீ உன் தாயாக நினைக்கலாம், இல்லை உனக்கு நல்ல தோழியாக நினைக்கலாம், உன்னுடைய நல்லதொரு சகோதரியாக நினைக்கலாம். நீ என்னவாக நினைக்கின்றாயோ அதுவாகவே நான் உன் வாழ்க்கையில் உன்னுடன் மாறிவிடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. நீ என்னை எதிர்பார்க்கின்றாயோ, எத்தனை ஆறுதலை உன் தாயானவள் என்னிடம் இருந்து நீ எதிர்பார்க்கின்றாயோ அத்தகைய ஆறுதலை உனக்கு கொடுக்க நான் காத்து கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் ஒருவேளை உனக்கு இது போன்ற நல்ல நட்பு கிடைக்கவில்லை என்றால் நீ அதற்காக வேதனைப்படாமல் உனக்காக இந்த அம்மா நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் இப்பொழுது இதனை சொல்கிறேன். என் தங்கமே, என் நேரமும் என் பிள்ளை தனிமையில் இருந்து கொண்டு இந்த தாயானவள் என்னை மட்டுமே அதிகமாக நினைத்து கொண்டிருக்கின்றாய். தனிமை கூட உனக்கு சுகமாக இருக்கிறது என்று என் பிள்ளை இப்பொழுதெல்லாம் சொல்ல ஆரம்பித்து விட்டாய். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் உன்னை இத்தகைய சூழ்நிலைக்கு தள்ளிவிட்டது. நாம் எல்லோரோடும் சேர்ந்து இருப்பதை விட தனியாக இருப்பதே மேல் என்கின்ற நிலைக்கு நீ இப்பொழுதெல்லாம் வந்துவிட்டாய். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கென்று நான் செய்து கொடுத்திருக்கின்ற சில சத்தியங்கள் எல்லாம் இன்னமும் உனக்கு நிறைவேறாமல் இருந்து கொண்டிருக்கின்றது என்பது எனக்கு தெரியும். நான் சத்தியத்தை செய்து கொடுத்திருக்கிறேன் என்றால் அதை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நிறைவேற்றியே தீருவேன். அதை நான் எப்பொழுது நிறைவேற்றுவேன் என்பதை தான் நீ எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் இதிலிருந்து நீ உன்னுடைய மனதில் இருக்கின்ற நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுவிடக் கூடாது. இந்த வராகியானவள் ஒவ்வொரு நாளும் உன்னை காண வரும்பொழுது என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களையும் நீக்கி நல்ல தெளிவோடு உன்னை நான் பார்க்க விரும்புகின்றேன். என் குழந்தையே, அதனால் உனக்குள் இருக்கின்ற தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் முதலில் தூக்கி எறிந்துவிட்டு என் பிள்ளை நம் வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். நல்லதை மட்டுமே உன் அம்மா உன் வாழ்க்கையில் நடத்தி தருவேன் என்ற நம்பிக்கை உனக்குள் எப்பொழுது வருகின்றதோ நிச்சயமாக அப்பொழுது நீ என்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டாய் என்ற ஒரு சூழ்நிலையிலும் இந்த வராகி உன் வாழ்க்கையில் வந்தது எந்த அளவிற்கு நல்லது என்பதை நீ இன்னும் சில நாட்களிலேயே புரிந்து கொள்ளதான் போகின்றாய். இப்பொழுது உனக்கு நல்லது நடக்கவில்லை என்பதற்காக, நீ எதிர்பார்த்தது உனக்கு கிடைக்கவில்லை என்பதற்காக நீ என்னை அம்மா உனக்கு தரவில்லை என்று நினைக்கலாம். ஆனால் எல்லாம் நடக்கும், அது நடந்தே ஆகும். நாம் எத்தகைய புண்ணியத்தை செய்திருக்கிறோம். இந்த வராகியானவளை அடைவதற்கு நமக்கு எல்லாவற்றையும் அவள் கொடுத்து விட்டாலே, தாமதமாக கொடுத்தாலும் நம் வாழ்க்கைக்கு எது தேவை என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு கொடுக்கின்றாளே என்று நீ நிச்சயமாக எனக்கு நன்றி சொல்வாய். என் பிள்ளையே, உன்னுடைய நன்றியினை அம்மா ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. என் குழந்தையினுடைய சந்தோஷமான முகத்தை தான் நான் எதிர்பார்க்கின்றேன். என் குழந்தையே, என் நேரமும் மன மகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். யாருடைய கஷ்டங்களையும் உன் மீது நீ போட்டு சுமந்து கொண்டு அதற்கான எந்த ஒரு பழியையும் நீ சுமந்துவிடக் கூடாது என்றுதான் உன் அம்மா நான் நினைக்கின்றேன். என் தங்கமே, சில நாட்கள் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுக்கலாம், சில நேரம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கலாம். உன்னுடைய வாய்ப்பினை இன்னொருவர் பறித்து கொண்டு அவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி என் குழந்தையே, அது போனால் போகட்டும், மீண்டும் அதனை பெறுவதற்காக போராடி உன்னுடைய நாட்களை நீ தொலைத்து கொள்ளாதே. உனக்கு வாய்ப்புகள் இன்னும் அதிகமாக கிடைக்கின்றது. தகுதிகள் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் மேலும் மேலும் தேடி வந்து கொண்டேதான் இருக்கும். என் தங்கமே, அதனால் உனக்கான வாய்ப்பினை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர ஒருபோதும் உன்னுடைய வாழ்க்கை பறிபோனதே என்று நினைத்து இன்னொருவரது வாழ்க்கையை நீ பறித்து விடக்கூடாது. அதே போல இன்னொருவர் உன் வாழ்க்கையை பறித்து விட்டார்கள் என்று நினைத்து நீ வருத்தப்படவோ வேதனைப்பட்டு கொண்டோ இருக்கக்கூடாது. உனக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட எந்த ஒரு விஷயங்களுமே வேறு யார் கைகளுக்கும் ஒருபோதும் சென்று சேராது. அப்படியே அதை மீறி அவர்கள் கையில் சென்று விட்டது என்றால் அது ஒருபோதும் அவர்களுக்கு நிலைக்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வராகி உன்னோடு பேசுகின்ற நேரத்தில் உன் மனதிற்குள் ஒரே ஒரு எண்ணம் மட்டும் இருக்க வேண்டும். அம்மா நம் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றி தருவாள். அவள் இருக்கும் பொழுது நமக்கு எந்த ஒரு பயமும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவள் நம் வாழ்க்கையை மாற்றி கொடுப்பதற்கு மட்டும்தான் நம் வாழ்க்கைக்குள் நுழைந்திருக்கின்றாள். நம்முடைய செயல்கள் எல்லாவற்றையும் அவள் அறிந்து வைத்து எந்த ஒரு தவறையும் நாம் செய்துவிடக் கூடாது. நாம் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தால் அவர் நமக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விஷயங்களையும் விரைவாக நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பாள் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கோரிக்கைகள் எல்லாம் நிச்சயமாக அவளிடம் நீ கண்ணீர் மல்க கேட்கும் பொழுது அவள் ஒருபோதும் உனக்கு தராமல் சென்றுவிட மாட்டாள். என் தங்கமே, உன் தாயானவள் என்னுடைய அன்பினை நீ புரிந்து கொண்டதால் தான் நிச்சயமாக உனக்கு உன் வாழ்க்கையை சிறப்பாக்கி நான் கொடுத்து விடுவேன். என் தங்கமே, இந்த நேரத்தில் உன் மனதிற்குள் இருக்கின்ற கவலைகளை எல்லாம் இந்த தாயானவள் நான் நன்கு அறிவேன். இந்த வராகியின் ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் கிடைக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் வேதனைப்பட வேண்டாம். கவலைகள் உன்னை சூழ்ந்து ஆட்டி படைத்தாலும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்றுவதற்காக உன் அன்னை நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ ஒருபோதும் மறக்காதே. இன்று உனக்கு வேதனைகளை கொடுப்பவர்கள் நாளை இதைவிட கொடுமையான வேதனைகளை அனுபவிப்பதற்கு இப்பொழுது அவர்கள் தன்னைத்தானே தயார்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன் வராகி அன்னையின் அன்பினை என் குழந்தை ஒருபோதும் மறுக்காமல் பெற்றுக்கொண்டாயானால் உன் வாழ்க்கையை சிறப்பாக நான் நிச்சயமாக மாற்றி தருவேன். நம்பிக்கை என்பதை ஒருபோதும் நீ இழந்துவிடக்கூடாது. உன் நம்பிக்கைதான் உனக்கு உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றி கொடுக்க வல்லது என்பதை நீ எப்பொழுதும் நினைவில் வைத்திருக்க வேண்டும். இந்த வராகி அன்னையின் அன்பினை பெற்ற குழந்தை வாழ்க்கையில் ஒருபோதும் யாரிடமும் தோற்று போகாது என்பதை நீ புரிந்து கொள்கின்ற நேரத்தில்தான் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை கொண்டு வந்து சேர்க்கும். என்னுடைய செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.